நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை மற்றும் ரெட் அலர்ட்டுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை குறித்து மிக முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வடக்கு வடமேற்கே நகரும் வாய்ப்பு இருப்பதாகவும் வட தமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை தாக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த வானிலை காரணமாக விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட 8 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரியலூர், திருவள்ளூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, நெல்லை, தூத்துக்குடி, குமரி உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் நாளை அதி கனமழை பெய்யும் என்றும் 20.4 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாக கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுடன் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். அப்போது அனைத்து முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அறிவுறுத்தினார். மேலும் மழையின் தீவிரத்தை கண்காணித்து நாளை, அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிடவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தற்பொழுது தீவிரமடைஞ்சிருக்கு. அண்ட் பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இந்நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக இருந்துச்சுன்னா முன்கூட்டியே அதை வந்து அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.